Friends, welcome to my channel A K S Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நாம் இந்த வீடியோவில் இப்போ எஸ்பியூவில் லேட்டஸ்ட்டாக ஒரு ஃபார்ம் வந்திருக்கு இல்லைங்களா? ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஃபார்ம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கும் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸருக்கும் உள்ள ஃபார்ம் அது. இப்போ நம்ம சேல்ஸு அந்த ப்ரொமோட் ப்ரொமோஷன் டீம் ரெண்டு டீமில் இருக்கிறோம். அப்போ அவங்க வந்து ரெண்டு பேருக்கான செலெக்ஷன் தான். இதில் ஐயாயிரம், அதில் ஐயாயிரம். கண்டென்ட் ரைட்டரில் ஒரு ஃபைவ் தௌசண்ட் மெம்பர்ஸ் வேணும், யூடியூப்பரில் ஃபைவ் தௌசண்ட் மெம்பர்ஸ் வேணும். அதுக்கான ஃபார்ம் தான். மித்த தேர்ட் டாஸ்க் யூஸ் பண்ணுறவங்க அந்த ஃபார்மை ஃபில் பண்ணக்கூடாது. சார், இல்லை கண்டென்ட் ரைட்டராக நான் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண போகிறேன், யூடியூபர்ஸில் ஜாயின் பண்ண இன்ஃப்ளூயன்ஸ் கண்டென்ட்ஸில் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க மட்டும்தான் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும். இந்த தேர்ட் ஆப்ஷன்ஸ் வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம எப்போதும் ஒர்க் பண்ணுற தேர்ட் ஆப்ஷன்ஸ்க்கு வந்து நீங்கள் செலெக்ஷன் ப அவங்களுக்கானது கிடையாது இது. அந்த ரெண்டு கேட்டகரிக்கான பீப்புள்ஸ்க்கு மட்டும்தான் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும். அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் தெளிவாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணும். இப்போ கண்டென்ட் ரைட்டராக நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ பிளாக் க்ரியேட் பண்ணீங்க, எப்போ டேட் ஆஃப் ஜாயினிங் என்ன, உங்கள் யூஆர் கோடல், அப்புறம் எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் அது மாதிரி எடுத்து வச்சுக்கணும் கண்டென்ட் ரைட்டருக்கு. அதுமாதிரி யூடியூபர்ஸ், நான் யூடியூப்பில் வீடியோ போட போகிறேன், இல்லை ஃபேஸ்புக்கில் போட போகிறேன், இல்லை இன்ஸ்டாகிராமில் போட போகிறேன்னா எதுவாக இருந்தாலும் அந்த யூஆர் கோடில் நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கணும். ப்ரொஃபைலில் உள்ள யூஆர் கோடை நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கணும். தென் நீங்கள் எப்போ வந்து அந்த சோஷியல் மீடியாவை க்ரியேட் பண்ணீங்க, அதோடய டேட்டு டேட் கேட்டிருக்காங்க. அது ஸோ அதோடய டேட்டை நீங்கள் மென்ஷன் பண்ணணுங்க. எத்தனை போஸ்ட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் போடுவீங்க, அப்புறம் எத்தனை மணி நேரம் எத்தனை போஸ்ட்டு போடுவீங்க, எப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க, இந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் ரெண்டுத்துலேயுமே வச்சுருக்கணும். ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் சரி, யூடியூப்பாக இருந்தாலும் சரி. ஸோ கேர்ஃபுல்லாக நீங்கள் அதை ஃபில் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே வந்தோடனே டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷன் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபார்ம் ஓப்பன் ஆகும். ஸோ நான் ஆல்ரெடி ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டேன், எனக்கு ரிசல்ட்டு தான் காட்டும். ஸோ வெயிட்டிங் ஃபார் ரிசல்ட்டுன்ற பெண்டிங்கில் தான் காட்டும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை நீங்கள் ஃபில் பண்ணாதவங்க அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அதை ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னா உங்கள் நேம் இருக்கும், உங்கள் எஸ்பிஓட ஸ்டாஃப் ஐடி இருக்கும். அது ரெண்டும் உங்களுதான் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கிங்க. உங்கள் நேம் இருக்கா, உங்கள் ஸ்டாஃப் ஐடி இருக்கா. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் ஒன்று, டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸ்னு ஒன்று, ரெண்டு இருக்கும். ஸோ அதில் எந்த ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க? நீங்கள் கண்டென்ட் ரைட் பண்ணி போட போகிறீங்களா, இல்லை யூடியூப்பில் வீடியோ போட போகிறீங்களா, இல்லை ஃபேஸ்புக்கில் பேஜ் போட போகிறீங்களா, இல்லை இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட, எதுவோ உங்கள் நீங்கள் ஃபஸ்ட் நீங்கள் தெளிவாக இருக்கணும். ஸோ எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணுறீங்க அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ரிலவெண்ட்டாக நம்ம கொடுத்த ஃபோன் நம்பரு எல்லாமே நீங்கள் கரெக்டாக அதில் ஃபில் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ யூஆர்எல் கூட காப்பி பண்ணி அதில் நீங்கள் பேஸ்ட் பண்ணணும். எத்தனை எங் எப்போ எந்த டேட்டில் நீங்கள் க்ரியேட் பண்ணீங்க, ஸோ எல்லாமே அதில் உங்களுக்கு கேட்கும்.
உங்கள் பேஜ் நேம் என்ன, உங்கள் பேஜோட யூஆர்எல் கோடு எல்லாமே நீங்கள் காப்பி பண்ணி அதில் கேட்குற ப்ளேஸில் கரெக்டாக நீங்கள் கவனமாக பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இதை மாதிரி தான் வரும். Your already form submitted அப்படி சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன காட்டும்னா கீழே இங்கே பெண்டிங்னு காட்டும். ஸோ நம்ம ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டோம், சப்மிட் பண்ணிட்டோம், பெண்டிங்னு காட்டும். ஸோ இதுக்கான ரிசல்ட் வந்து டூ டேஸ்க்கு அப்புறம் நமக்கு நம்ம டேஷ்போர்ட்லேயே பார்த்துக்கலாம். நம்ம செலக்ட் ஆனால் ஆக்டிவ்னு காட்ட போகுது, இல்லைன்னா செலக்ட் இல்லைன்னா ரிஜெக்டட். நம்ம ரிஜெக்ட்னா அதில் எந்த மெசேஜும் வராது. ஓகேங்களா? ஸோ அதிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆட்டோமேட்டிக் நம்ம ரிஜெக்ட் ஆகிட்டா தேர்டு தேர்டு க கண்டென்ட்டுக்கு நம்ம மூவ் ஆகிடுவோம். ஓகேங்களா? ஸோ இதை கேர்ஃபுல்லாக ஃபார்ம் ஃபில் பண்ணி போடுங்க, அர்ஜென்ட் படாதீங்க. தேவை எல்லா சார் சொன்ன மாதிரி அந்த கண்டென்ட் டெமோ கண்டென்ட் போடுறவங்களா இருந்தால் அங்கே டொமைன் வாங்கி வச்சுருக்கணும், வே ஓனாக வெப்சைட் இருக்கணும். அது மாதிரி அந்த ரூல்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்களே அதெல்லாம் நீங்கள் நோட்டீஸ் போர்டில் சார் சொன்ன ஆடியோ ஃபா ஃபாலோ பண்ணி அந்த அந்த தகுதியெலாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி போடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய், உங்கள் ஏகேஸ்.